திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக அமைந்துள்ளது. பழனி திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக விற்பனை செய்து வரும் பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரை கலந்து விற்பனை செய்து வருவதாக திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி சமீபத்தில் பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பழனி திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டு வரும் பஞ்சாமிர்தத்தில் எவ்வித கலப்படமும் இல்லை, குறிப்பாக எந்தவிதமான மாத்திரைகளும் கலக்கப்படவில்லை என திருக்கோவில் நிர்வாகம் சமீபத்தில் விளக்கம் ஒன்றை அளித்திருந்தது. மேலும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டு வரும் பஞ்சாமிர்தத்தின் மீது அவதூறு கருத்தை பரப்பிய மோகன்ஜி மீது அடிவாரம் காவல் நிலையத்தில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அடிவாரம் காவல்துறையினர் மோகன்ஜி மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சம்மன் அனுப்பியுள்ளனர். இதற்கு முன்னதாகவும் பழனி பஞ்சாமிர்தம் தொடர்பாக சர்ச்சை கருத்தை தெரிவித்த மோகன்ஜி மீது சமயபுர கோவில் ஹிந்து சமய அறநிலைத்துறையின் மேலாளர் கவியரசு அளித்த புகாரின் பேரில் 5 பிரிவுகளின் கீழ் சமயபுர போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். ஆனால் இவரின் இந்த கைது நடவடிக்கை சட்டவிரோதமானது என கூறி சொந்த ஜாமீனில் விடுவித்தது நீதிமன்றம். தற்போது அவர் மீது மீண்டும் பழனி போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர்.